Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் சுவையான chow chow kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் கல்யாண வீட்டில் செய்கிறாங்கல்ல அந்த டேஸ்ட்டில் கொஞ்சம் கூட ஸ்டெப்பு மாறாமல் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன், அதாவது சிறு பருப்பு. அதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா அதை க்ளீன் பண்ணிக்கலாம். பருப்பில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து க்ளீன் பண்ணிட்டு தான் அப்புறம் வேக வைக்கணும். இப்போ இந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து வடிச்சிடலாம். வடிச்சிட்டு மறுபடியும் அந்த பருப்போடவே குக்கரை வச்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸு சௌ சௌ எடுத்து தோல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி அதையும் இதை சேர்த்துக்கிட்டேன். இதை சேர்த்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காய பவுட்ரு இது சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு, அதாவது 1.25 கிளாஸ் தண்ணி எனக்கு வந்தது. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா வந்து கொதிக்க ஃபஸ்ட்டு கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா தான் 2 விசில் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாமே ஈக்குவலாக வர அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா தான் அடுப்பில் வைக்கணும். இப்போது அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் 2 விசில் வச்சு வெந்துட்டுருக்கட்டும். அது வெந்துட்டுருக்க டைங்களில் ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய், 4 பூண்டு பற்கள் தோல் உரிச்சது, அதுக்கப்புறமா ஒரு சின்ன தேங்காய் சைஸு பாதி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 6-7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அந்த சின்ன சைஸ் தேங்காயிலுமே வந்து நான் அந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் துருவிட்டு வேணாலும் போட்டுக்கலாம். பாதி மூடி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த மாதிரி கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம 2 விசில் வச்சுருந்த நம்மளோட அந்த பருப்பு சௌச்சௌலாம் நல்லா அந்த மாதிரி வெந்துருச்சு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் வேகணும், முக்கால் பக்குவத்தான் வேகணும், ரொம்ப குழஞ்சு போயிடக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது. இப்போ லேசாக வந்து கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மறுபடியும் இதை அடுப்பில் வச்சு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் அதில் சேர்த்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கல அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி மட்டும் வர அளவுக்கு கலந்து கொடுத்துக்கலாம். இந்த காய் பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு மசியாமல் கொஞ்சம் வெந்து இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு வெந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும், அப்போ நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ நம்ம கலக்கும் போதுமே ரொம்ப மெதுவாக தான் கலக்கணும். அப்படியே போட்டு கடை கடைன்னு கலந்துட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி இந்த காயெல்லாம் அப்படியே உடஞ்சி போயிடும். அதுக்காண்டி இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு அதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது தாளிப்புக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு ஒரு 5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு லேசாக லேசாக அந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சமாக பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்சதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் உள்ளதை இதுலேயும் மாற்றிக்கலாம், இல்லை தாளிப்பு கூட நீங்கள் அதில் மாற்றிக்கலாம், உங்களுக்கு விருப்பம் போல் தான். நான் அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு லேசாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம்லாம் பச்சை மிளகா கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஒரு டேஸ்ட்டான கல்யாண வீட்டு ஸ்டைலில் chow chow kootu. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஆறுனதுக்கப்புறமா இன்னும் கெட்டியாயிடும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். chow chow kootu மாதிரியே இதே காயில் நம்ம சொரக்காய் வச்சு இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரச சாதம் இல்லைனா வந்து காரமான காரக்குழம்பு புளிக்குழம்பு கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.